Poraali media நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் கோமாளிகள் நிகழ்ச்சிக்காக இன்று நம்முடைய மூத்த ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்களோடு இணைந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சார். ரொம்ப உழைப்புக்கு பிறகு, ரொம்ப நீண்ட நாள் உழைப்புக்கு பிறகு ஒரு படத்தை இயக்குனர் திரு வ கௌதமன் அவர்கள் எடுத்துன்னு வர்றாரு. அந்த படத்துக்கான பாடல் முன்னோட்டம் வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமான வந்த பாடல். அந்த பாடலை பத்தி பல்வேறு விமர்சனங்கள் ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்காங்க. அதுல குறிப்பா வந்து ஒரு யூடியூபர் அதை கொடுத்துருக்காரு. அந்த யூடியூபர் என்ன சொல்றாருன்றத நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் அவருக்கு ஒரு சிறப்பு பட்டமும் தரணும்னு ஆசைப்படுறேன். அந்த விமர்சனம் பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா நான் அந்த ஆள் பேரை நான் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, நீங்களே பேசுங்க.
இல்ல, பேர் சொல்ற அளவுக்கு அவன் ஒன்றும் பெரிய மனுஷன் கிடையாது.
ம்.
அது ஒரு அட்ரஸ் இல்லாத அனாமுத்து, கவுண்டமணி சொல்ற மாதிரி, வைதேகி காத்திருந்தாள் படத்துல சொல்ற மாதிரி, இவன்லாம் ஊருக்குள்ள ஒரு அட்ரஸ் இல்லாதவன் அனாமுத்து அப்படின்னு சொல்ற மாதிரி.
ம். ம்.
ஆனால் அவன் பேரை சொல்றவங்களாம் அவனும் பெரிய கிடையாது, அவனும் பெரிய புடுங்கியும் கிடையாது. நாம என்ன சொல்றோம், அதாவது கவி பேரரசு வைரமுத்து, வைரமுத்துவுக்கும் சில கவிதைகள்ல நமக்கு வந்து முரண்பாடு இருக்கலாம்.
ம்.
ஆனா வைரமுத்து ஒரு பிறவி கவிஞன், அதை யாரும் மறுக்க முடியாது.
ம். ம்.
கவியரசு கண்ணதாசனை போல கவி பேரரசு வைரமுத்து ஒரு பிறவி கவிஞன், அதை யாருமே மறுக்க முடியாது. அவர் எழுதிய ஒரு சில பாடல்கள் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு, நான் இல்லைன்னா சொல்ல. ஆனா வைரமுத்து எழுதிய பாடல் தப்பா போச்சான்.
ம்.
அது என்னன்னா, இந்த சிவப்பு மனிதன் படத்துல ஜாதி என்கின்ற மாய பேய் ஒன்று ரத்தம் கேட்கின்றதே அப்படின்னு எழுதின வைரமுத்து வன்னியர் சமூகத்திற்கு ஒரு பாட்டு எழுதிட்டாராம். என்ன சொல்லியிருக்கார் வைரமுத்து அந்த படத்துல?
ம்.
ஆயுதங்கள் போனா வன்னியனுக்கு இரண்டு கைகளும் வேலடான்னு எழுதியிருக்காரு. ஏன்னா இது வந்து ஒரு போர்க்குடிங்கிறது அந்த வரலாறை படித்த வைரமுத்துக்கு தெரியும்.
ம். ம்.
வரலாறை படிக்காத அந்த தற்குறிகளுக்கு எப்படி தெரியும்? கவிஞர் வாலிக்கு தெரிஞ்சது இல்ல.
ம்.
கம்பர் சடையப்ப வள்ளல் இல்லையேல் கம்ப ராமாயணம் கிடையாது.
ம்.
வாலிக்கு தெரியும், கண்ணதாசனுக்கு தெரியும். அதனாலதான் கம்பனுக்கு கை கொடுத்து காவிரிக்கு அணை கொடுத்து சிதம்பரத்து சாமிக்கு செம்பொன்னால் கூட தந்து நஞ்சையில புஞ்சையில பொன்விளையும் தஞ்சையில ஈழ நாட்டு எல்லை வரை இசையோட வாழ்ந்திருந்த சோழ நாட்டு மன்னருங்க பரம்பரையில் வந்தவர்னு பாட்டு எழுதினாரு வாலி.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அது வைரமுத்துக்கு தெரியும். அதனாலதான் வைரமுத்து சொல்றார், ஆயுதங்கள் போனால் வன்னியனுக்கு இரண்டு கைகளும் வேலுன்னு எழுதினார் வைரமுத்து.
ம்.
இது ஏன் இவங்களுக்கு குடையுது? என்ன உங்களுக்கு குத்துது? இன்னைக்குதான் இசை வெளியீட்டு விழா வந்து கௌதமன் வெளியிட்டு இருக்கிறாரு. நான் என்ன சொல்றேன், ஒரு படத்தை அவங்க வந்து வெளியிடுறாங்க, இன்னும் படம் ரிலீஸ் ஆகல.
ம்.
படத்தை பார்த்துட்டு தான் அந்த படத்து மேல விமர்சனத்தை வைக்கணும். படம் வர்றதுக்கு முன்னே அந்த படத்துக்கு எதிரான விமர்சனத்தை வைக்கிறீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய மன நோயாளிகள்.
ம். ம்.
சார், ஒரு கிராமத்துல ஒரு ஏழை இருக்கான், அவன் தன்னை ஏழைன்னு தான் சொல்லிக்குவான். ஒரு பணக்காரர் இருக்கான், அவன் என்ன சொல்லுவான்? தன்னை பணக்காரன் தான் சொல்லிக்குவான். ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு தான் சொல்லுவான். போர்க்களத்துல வாள் எடுத்து போரிட்டு தன்னுடைய உயிரை தியாகம் பண்ண பரம்பரையிலிருந்து வந்தவன் என் முன்னோர்கள் தியாகம் பண்ணான்னு தானே சார் பேசுவான். அவங்க முன்னோர்கள் வரலாறு பேச தானே செய்வான். பாபர் முகலாயர்கள் பூமிக்கு வந்த பாபர் வந்தாரு, பாபர் பாபர் மசூதி கட்டினாரு, அந்த இடத்துல ராமர் கோயில் இருந்ததுன்னு பேசினாங்கல்ல. அந்த வரலாறு அவங்க பேசும்போது எங்க வரலாறு நாங்க பேசுவோம்ல. எங்க முன்னோர்கள் ரத்தம் சிந்தின பூமி இல்ல, இந்த மண்ணை தன்னுடைய ரத்தத்தால் வந்து செம்மண்ணா மாத்தன சமூகம், அதை பேசதான் செய்வோம். அவர் சொல்றாரு அத்துமீறினால் யுத்தம்னு யாரை பார்த்து சொல்றாரு? அடங்கமறு அத்துமீறின்னு திருமாவளவன் யாரை பார்த்து சொன்னாரு? பிரிட்டிஷ்காரனை பார்த்தா?
ம்.
அதுல சொல்றாரு அத்துமீறினால் யுத்தம் என்ன இலங்கையை பார்த்து சொன்னாரா? ராஜபக்சேவை பார்த்து சொன்னாரா? அடங்கமறு அத்துமீறு திமிரி எழு திருப்பி அடின்னு சொல்லிட்டு ராஜபக்சேட்ட போய் பொட்டி வாங்கிட்டு வந்த திருமாவளவன் கூட்டத்துக்கு என்ன சார் தகுதி இருக்கு இந்த பாடலை விமர்சனம் பண்றதுக்கு?
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப இது விமர்சனம் பண்ணவரு திருமாவளவன் கட்சியை சார்ந்தவரா?
ஆமா, அதுல அதான சொல்லியிருக்காரு அவரு.
இல்லையே, இல்ல அவருடைய பேரும் அந்த அவர் வச்சிருக்கக்கூடிய இதுவும் வந்து அவர் ஒரு திக கட்சியை சார்ந்தவர் மாதிரி தானே அவருடைய விமர்சனம் இருக்கு. அவர் பொதுவா வந்து ம்.
சரி, தீகாவை சார்ந்தவர் சார், நான் கேட்கிறேன், தீகாவை சார்ந்தவரா இருங்க கூட, நீங்க விடுதலை சிறுத்தைகளா இருந்து தீகாவா இருங்க. அவர் சொல்லி இருக்கிறது திருமாவளவன் சொன்ன அடங்க மறு அத்துமீறுங்கிறது வந்து ஒரு பெரிய புனிதமான தத்துவங்கிறாரு.
ம்.
இந்த படத்துல வர அத்துமீறினால் யுத்தம்னு சொல்றது வந்து தவறாம்.
ம். ம்.
யாருக்கு எதிராக நீங்க வந்து யுத்தம் பண்ண போறீங்கன்னு கேக்குறாரு. அடங்க மறு அத்துமீறுன்னு சொல்லிவிட்டு ஏன் போய் ராஜபக்சேட்ட கை கொடுக்கன? இலங்கையில லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த கூட்டம், இலங்கை பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை கணக்கு வழக்கு இல்லாமல் அவிழ்த்து விட்ட ராஜபக்சே கூட்டத்திட்ட போய் கை கொடுக்கணிய, இது அடங்கமறு அத்துமீறு தத்துவமா? அங்க நீ அடங்க மறுத்து அத்துமீறினா உன்னுடைய தத்துவம் சரி. அந்த படத்துல கௌதமன் அத்துமீறினால் யுத்தங்கிறாரு. எதை சொல்றாரு? பெண்கள்ட்ட அத்துமீறினால் யுத்தம் பண்ணுவோம். நீ எனக்கு சொந்தமான ஒரு விவசாய விளைநிலம் இருக்கு, அதை அத்துமீறி என் நிலத்துக்குள்ள நுழைஞ்சா நான் யுத்தம் பண்ணுவேன்ல. என் நிலத்துல நீ ஏன் நுழையிற? என்னுடைய விவசாய விளைநிலத்துக்குள் நீ ஏன் வர? நான் விளைவிக்கின்ற விளை பொருள்ல உன்னுடைய பசிக்கு கேட்டா நாங்க தானமா கொடுப்போம். ஆனா என் நிலத்தை அபகரிக்கணும்னு நினைக்கும் போது அத்துமீறினா யுத்தம் பண்ண தானே செய்வோம். என்னுடைய அத்தை நீ மீறுகின்ற பொழுது யுத்தம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வன்னியர் சமூகத்தை சார்ந்ததா இருக்கிறதுனாலதான் கௌதமன் அதை பேச முடியுது. ஏன் கௌதமன் பேசுறாருன்னா அது ரத்தத்துல ஊறி போனது அந்த ஜீன்கள். ஏன்னா வன்னியர்களுக்கு புராணத்துல 1000 புராணங்கள் இருக்கு, 1000 காரணங்கள் இருக்கு. ஏன் வன்னியர்னு கேட்டீங்கன்னா அடர்ந்த வன்னிமர காடுகளை அழித்து அதை வந்து அந்த நிலத்தை பண்படுத்தி அதை பதப்படுத்தி இல்ல சொல்லு
இல்ல இல்ல சார், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் சார். இல்ல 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 இல்ல, அந்த வரலாறு நமக்கு செய்தி போக தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அவர் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் போயிடுவோம். ஏன்னா நீங்க சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தான். அப்படி இல்லாம ஒன்னும் கம்பன் ஒன்னும் சிலை எழுபதுல இந்த வன்னிய சமூகத்தை பத்தி அவன் உயர்த்தி பேசாம போல. கம்பனுக்கு தெரியாத ஒண்ணும் அந்த கழுதைக்கு தெரியாம போறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. ஏன்னா கழுத கழுதை தான், கம்பன் கம்பன் தான். அதனால நம்ம எந்த யாரோட யாரை ஒப்பிடுறோன்றதுக்கு ஒரு அளவீடு ஒண்ணு இருக்கு.
ஆமா.
நான் ஏற்கனவே சொன்னதுபடி இவருக்கு ஒரு விருது கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம ரெண்டு பேருமே பேசும்போது யாரையும் தனிப்பட்ட முறையில விமர்சனம் பண்ணுவதோ அல்லது அவருடைய மரியாதை குறைவா பேசுவது என்பது நம்ம மரபா வச்சுக்கிறதுல அதுக்கான ஒரு சரியான ஒரு ஒரு இலக்கீடை நம்ம வச்சிருக்கோம், இலக்கணத்தையே கூட வச்சிருக்கோம். ஆனா இவருடைய பேட்டியில பல இடங்கள்ல வந்து இயக்குனரை வந்து அவன் இவன் சொல்றதும் அவருடைய பேட்டியினுடைய அந்த அந்த ஒலியினுடைய தத்துவமே வந்து அடிப்படையில என்ன சொல்றதுன்னா, அவர் எதுக்காக அதை பண்றாருன்னு எனக்கு தெரியல. எழுது வந்து வைரமுத்து, திட்டுறது ஃபுல்லா கௌதமனு. கௌதமன் எழுதி நீங்க அவர் கௌதமனை நீங்க திட்டு இருந்தீங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது.
இல்ல இல்ல சார், சார் கௌதமனையும் திட்டுறதுக்கு அவனுக்கு தகுதி கிடையாது, வைரமுத்துவும் திட்டுறதுக்கு தகுதி கிடையாது.
சார், ஒரு அறிவுள்ள ஜீவன் இல்ல சார், ஒரு அறிவுள்ள ஜீவன் தன்னுடைய எதிரி யாருன்னு தெரிஞ்சுதானே சார் போரிடுவான்.
கௌதமன் வந்து இல்ல சார், இல்ல சார், கௌதமணி
ஒரு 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 போராளினா தன்னுடைய எதிரி யாருன்னு தெரிஞ்சா போராட முடியும். நான் எதிர்க்க வரவனெல்லாம் நான் போராடுறேன்னா அவன் போராளி கிடையாது, அவன் ஒரு காட்டு மிராண்டி. இப்ப நீங்க வந்து இந்த எழுதுனது யாரு? வைரமுத்து. உங்களுக்கு தைரியம் இருந்தா நீங்க வைரமுத்து நேரடியா நீங்க பேசிருக்கணும். நீங்க ஃபுல்லா வைரமுத்துன்னு தொடங்கி வச்சுட்டு கௌதமனையே நீங்க திட்டுங்கிறீங்க. கௌதமன் வந்து அவரு கிரௌட் ஃபண்ட்ல இந்த படத்தை உண்டு பண்ணாருன்னு சொல்லி அதை ஒரு சொல்றீங்க, அதுக்கு ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க. இல்ல அவர் வந்து ஒரு இந்துத்துவான்றீங்க, அது உண்டியல் குலுக்கி பண்றாருன்ற அதனாலதான் வந்து இந்த படத்தை எடுத்தாங்களா என்னன்னு தெரியலன்றாரு. இவர் இந்த உண்டியல் குலுக்கினா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து அது கம்யூனிஸ்ட் தான் அவங்க சொல்லுவாங்க. இவர் அவரு வந்து கம்யூனிஸ்ட் கிடையாது.
சார் அதாவது இல்ல, அதாவது கம்யூனிஸ்டுகள் உண்டிய குலுக்குனது கூட நம்ம தவறுன்னு பேச வரல. ஏன்னா அவங்க ஆரம்ப காலத்துல தொழிலாளர்களுக்காக போராடும் போது தொழிலாளர்கள் மத்தியில உண்டியல் குலுக்கி அந்த பணத்தை வாங்கி அதுல சந்தா வாங்கி அவங்க தொழிற்சங்கத்தை நடத்துனாங்க. அது உண்டியல் குலுக்குனதை வந்து நாம வந்து அதை வந்து தவறா பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாம என்னைக்கும் பேச மாட்டோம்.
இல்ல இல்ல, நான் தவறா பேசல சார். இல்ல இல்ல, நம்ம அதுதான் நமக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது.
இல்ல இல்ல சொல்றோம்.
நம்ம எந்த காலத்துலயும் வந்து எந்த ஒரு அமைப்பையும் தவறா பேசணுன்ற எண்ணமும் கிடையாது, அவங்கள தவறான ஒரு சித்தரிப்புக்குள்ள எடுத்துன்னு வரக்கூடிய எண்ணமும் கிடையாது. பொது பார்வையில, ஏன்னா இவருக்கு நான் பதில் சொல்றதுக்காக நான் சொல்றேன், பொது பார்வையில இவர் உண்டியல் குலுக்கின்னும் போது பொதுவா அரசியல்ல அந்த பேரை வந்து அவங்க தான் தக்க வச்சுட்டு இருக்காங்க, வேற எந்த அமைப்பும் அந்த மாதிரியான ஒரு பேரை வாங்கினது இல்ல. இப்ப அவங்கள சொல்றாரான்னு தெரியல. இவர் இந்த இடத்துல ஒரு கௌதமனை தான் வந்து அவர் அவ்வளவு மரியாதை குறைவா அவர் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பதிவு முழுக்க பல இடங்கள்ல வந்து ஒரு வார்த்தையை அவர் தொடர்ந்து பயன்படுத்துறாரு, மயிறு அப்படின்னு. நான் அதனால்தான் அந்த தொடக்கத்தின் போது நான் சொன்னேன், அவருக்கு ஒரு சிறப்பு பட்டம் தரலாம். அவர் இருக்கிறதுலே மிகப்பெரிய கேசவன். அவர் புது பேர் வந்து கேசவன்னா நம்ம வைப்போம். கேசவன்னா தமிழ்ல வந்து மயிருன்னு அர்த்தம். அவர் அடிக்கடிக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துறதுனால அவருடைய அடைமொழியை வந்து இனிமே அப்படி பயன்படுத்திங்கன்னா இந்த சமூகம் வந்து அவர் அந்த பேர் சொல்லியே கூப்பிட வசதியா இருக்கும்ன்றதுதான். நான் இது விமர்சனம் அல்லது நீங்க உங்க கருத்தை நான் ஏத்துக்கிறேன் இல்லைன்றதை விட சார், உங்களுடைய ஊடகம் மூலியமா நீங்க யார வேணா விமர்சனம் பண்ணலான்ற அனுமதி உங்களுக்கு யாருக்கும் கிடையாது.
ஒரு சமூகத்துக்கு எதிர்ப்பான ஒரு கருத்தை பதியும் போது அந்த அந்த கருத்துக்கு வேணா நீங்க மறுப்பு கருத்து தரலாமே தவிர அவருடைய தனிப்பட்ட முறையில அவர் யாருக்கும் கிடையாது.
இல்ல சார், அது இல்ல, யாரையும் தரக்குறைவா விமர்சிக்கிறதுக்கு யாருக்கும் தகுதி கிடையாது. ஆமா,
அப்போ அடிப்படையில் இவர் யாருக்கு இந்த அனுமதி கொடுத்தது? இது வந்து படம் சார், படத்தை படத்தா பார்க்கணும் நீங்க சார்.
ஒண்ணு
இது மாதிரி அவங்க சைட்ல இருந்து எடுக்கும்போது ஒரு விமர்சனம் வந்து அவங்க என்ன சொல்லுவாங்க, சார் படத்தை படத்தா பாருங்க, அதுல ஏன் வந்து நீங்க இந்த கருத்தெல்லாம் திணிக்கிறீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஒரு சூர்யாவுடைய ஒரு படம் வரும்போது அந்த படத்துக்கு இவங்க சொன்ன அடிப்படை விமர்சனம் என்ன சார்? சார் அது ஒரு படம், நீங்க ஏன் அந்த கதாபாத்திரத்துல எடுத்து வந்து இவர் இருந்தார் அவர் இருந்தார் நீ ஏன் சொல்றீங்க? நீங்க அப்படி பார்க்காதீங்க, அதை படத்தை படமா பாருங்க அப்படின்னீங்க. இப்ப நீங்க இதையும் அப்படிதானே சார் பாத்துருக்கணும். இப்ப ஏன் இதை வந்து நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க?
இல்ல, அன்னைக்கு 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 என்ன சொன்னாங்க?
ம்.
கருத்து சுதந்திரத்தை தலையிடாதீங்கன்னு இதே சூர்யா அன்புமணிக்கு லெட்டர் எழுதினான்.
ஆ ஆ
அதாவது கருத்து சுதந்திரம் சினிமாக்காரங்களுக்கு மட்டும்தானா, மற்றவங்களுக்கு இல்லையான்னு நாம அன்னைக்கு கேட்டோம்.
ம்
உனக்கு இருக்கிற கருத்து சுதந்திரம் அன்புமணிக்கு கருத்து சுதந்திரம் கிடையாதா அப்படின்னு கேட்டோம்.
ஆமா. ம் ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து இவர் வந்து யாருக்கு எதிராக அத்துமீறாரு, சக மனிதனுக்கு எதிராக அத்துமீறாரான்னு கேட்டீங்களே, இதே கௌதமன் ஜல்லிக்கட்டு போராட்டத்துல மதுரை அவனியாபுரத்துல போய் அத்துமீறி போலீஸ் லத்தி சார்ஜுக்கு ஆளாகி ரத்தம் சிந்தனவர் தான் கௌதமன்.
<coughs>
அங்க இந்த தமிழ் சமூகத்தினுடைய உரிமைகளுக்காக, இல்ல சார் நான் சொல்லிடுறேன், அங்க இந்த தமிழ் சமூகத்தினுடைய உரிமைக்காக அரசனுடைய சட்டத்திற்கு எதிராக அத்துமீறினார்.
இல்ல சார், அவரு
அதனாலதான் அவர் சொல்றாரு அத்துமீறினால் யுத்தம்னாரு. அங்க வந்து சட்டம் அத்துமீறியது, ஆகவே இவங்க யுத்தம் பண்ணாங்க. அவனியாபுரத்துல ரத்தம் சிந்தனாங்க. மெரினாவில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு இதே வந்து கௌதமன் தான் தலைமை தாங்கினாரு. அன்னைக்கு ஓ பன்னீர்செல்வத்திட்ட போய் ஒப்பந்தம் போட்டுட்டு வெளியே வந்து கௌதமன் சொன்ன பின்னாலதான் போராட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க. இன்னைக்கு கௌதமன் மேல வந்து ஜாதி வெறியன்னு சொல்றவங்க எல்லாம் அன்னைக்கு அந்த போராட்டத்துல எங்க இருந்தீங்க? எத்தனை பேர் போராட போனீங்க? இன்னைக்கு ஊடகத்துல உட்காந்து நீங்க வாயிலி பேசிட்டா நீங்க பெரிய வந்து ஜாதி எதிர்ப்பாளர்கள், நீங்க பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுத்துறீங்க, நீங்க புரட்சியாளர் நினைப்பா?
இல்ல இவரு வந்து ஒரு தனிப்பட்ட ஆளு சார்.
யார் இறங்கி போராடினாங்க?
இவர் வந்து போராளியோ அல்லது இவருக்கு பின்னாடி ஒரு பெரிய இயக்கமோ அல்லது அந்த இயக்கத்தினுடைய பிரதிநிதியோ இவர் கிடையாது. இவர் இயக்கத்தினுடைய பிரதிநிதி தான் நம்ம அந்த இயக்கத்துக்கான பதில் நம்ம பேசலாம். இவர் தனிப்பட்ட ஆளா தான் அவர் பதில் சொல்றாரு. இவரு ஒரு தன்னை வந்து இந்த அமைப்புக்கு பின்னால் இருக்குன்னு கூட அவர் சொல்ல. ஆனா பல்வேறு இந்த ஒரு பதிவுல என்ன சொல்றாருன்னா, வா கௌதமனை எதிர்க்கிறதுக்கு அவர் துணையா யாரை தூக்கி கூட்டின்னு வர்றாருன்னா, திரு தொல் திருமாவளவன் அவர் வந்து இந்த அவருடைய பதிலுக்கு துணையா கூட்டின்னு வர்றாரு. இவர் எந்த இடத்துலயும் தொல் திருமாவளவனுக்கு எதிர்ப்பான, ஆமா, தொல் திருமாவளவனுக்கு எதிர்ப்பா இந்த இடத்துல இந்த பாட்டுல எதுவுமே வந்து அவங்க பதியல.
அதனாலதான் திருமாவளவன் சேர்த்து நான் விமர்சனம் பண்றோம். அதனாலதான் சார் திருமாவளவன் சேர்த்து பேசுறோம்.
திரு வைரமுத்து அவர்கள் கூட எந்த இடத்துலயுமே இன்னொரு சமூகத்தை மட்டப்படுத்தியோ அல்லது இந்த வன்னியர் சமூகத்தை உயர்த்தியோ எங்கேயுமே அந்த வரி இல்லை. ஒரு சமூகத்தை அவங்க நீங்க சொன்ன மாதிரிதான் ஒரு சமூகம் அவங்க அவங்களுக்கு முக்கியம், அவங்க அவங்கள பெருமையா பேசிக்கிறதுக்கு எல்லா சமூகத்துக்கும் உரிமை உண்டு. அந்த வகையில அவங்க எழுதுறாங்க. அதுக்கான அடிப்படை இருக்கு. வன்னியர் சமூகத்தை பெருமையா பேசுறதுக்கான அடிப்படை இருக்குது. அந்த மாதிரி வேற சமூகத்துக்கு இருந்தா நீங்க பேசுங்கன்றதான் நம்ம அந்த உரிமையை கொடுக்க முடியுமே தவிர, நீ எப்படி பேசலாம், இதை நம்ம வன்மையா கண்டிக்கிறோம், ஆவணவனா இவனுக்கு வந்து பெண்கள் பாதுகாப்பு, இந்த பெண்ணையும் மண்ணையும் பாதுகாக்கிறன்னு வந்துருவானுங்க, பெண்ணை யாருக்கு எதிர்ப்பா நீ பாதுகாக்க போற, நீ ஆனது அப்ப நீ யாரு, நீ ஆண் இல்லையா, அப்படி இப்படி எல்லாம் கேட்கறது. நான் என்ன கேட்கறேன்னா, உண்மையிலே நம்ம பெண்களை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில தான் இருக்கிறோம். 96 வயசுல கூட ரொம்ப சின்ன பொண்ணு, தான் வளர்த்த பொண்ணே ஒருத்தர் கல்யாணம் பண்ணாருன்னும் போது அப்ப அந்த இடத்துல நம்ம காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலைமை நம்ம இருக்கோமா இல்லையா சார்? இருக்கணுமா இல்லையா சார்?
ஆமா சார். சார் அதாவது சார் இன்னொரு விஷயம் நீங்க வந்து ஒண்ணு நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலான 100க்கு 95% பெற்றோர்கள், அதுலயும் இந்த பெற்ற தகப்பன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து பெண் பிள்ளைகளை தன்னுடைய உயிரா நினைச்சு வளர்த்துறான். தன்னுடைய அத்தனை தேவைகளையும் அத்தனை ஆசைகளையும் பூமியில குழி தோண்டி புதைச்சிட்டு அந்த பெண்ணுக்காகவே வாழ்றான். தன்னுடைய பெண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், ஒரு நல்ல கல்வியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இரவு பகல் பார்க்காம உழைக்கிறான்.
ம்
அந்த பெண்ணுடைய வாழ்க்கை, அவனுடைய கனவு அந்த தந்தையினுடைய கண் முன்னாலேயே சிதையும் போது எந்த தந்தை சார் சும்மா இருப்பான்? எந்த அப்பன் சார் சும்மா இருப்பான்? பொண்ணுங்களை நாங்க கூட்டு போவோம், நாங்க நாடக காதல் பண்ணுவோம் அப்படின்னு கூட்டு போனா சுமாரு, நீ வந்து மீறி சண்டைக்கு வந்தா நீ வந்து ஜாதி வெறியன்னா, அப்படி நாங்க ஜாதி வெறியனாவே இருந்துட்டு போறோம். என்ன அப்ப நான் வன்னியன் தான் சொல்லுவேன், என்ன உனக்கு அதுல பிரச்சனை? நீ பறையர் சமூகம்னா நீ பறையர் சமூகம்னு சொல்லிக்க, நாங்க வேணாம்னு சொல்லியே.
இல்ல இல்ல சார், இல்ல இல்ல, அவரு சொல்றவர் ஒன்றும் அந்த சமூகம் கிடையாது. நீங்க வந்து அந்த சமூகத்துக்கு நம்ம எதிர்ப்பா இந்த பதிவு போடணும்னு அவசியமும் கிடையாது. அவரு எந்த சமூகம் கூட இருந்து போட்டோம், அவரு தான் இந்த பிரச்சனையை வேணும்னே இந்த இன்னொரு சமூகத்துக்கு எதிர்ப்பா இந்த பதிவை திருப்பி போடுறாரு தவிர, நாம வந்து இன்னொரு சமூகத்துக்கு எதிர்ப்பா நம்ம அந்த பதிவு போட வேண்டிய தேவையும் இல்லை, அவசியம் இல்லை. காரணம், இவர் பொதுவான ஒரு செய்தியை எடுத்துன்னு போற மாதிரி எடுத்துன்னு போயிட்டு அவர் வந்து மருத்துவர் ஐயா அவர்களையும் இந்த இயக்குனரையும் விமர்சனம் பண்றதுதான் அவருடைய எண்ணமே தவிர வேற எந்த எண்ணமும் கிடையாது அவருக்கு. சார், இது மாதிரி ஒரு சில மன நோயெல்லாம் இருக்காங்க சார். அவங்கள நம்ம எதுவுமே சீட்டெல்லாம் கூட அவங்க வாலண்டரியா தானா வந்து இவங்க இந்த செய்தியை பேசுற மாதிரி பேசி அவங்களுக்கு வியூஸ் போகணும், அவ்வளவுதான். 50,000 வியூஸ் 40,000 வியூஸ் போகணும். ஆனா ஒரு நல்ல கருத்தை மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்க்கணுன்றது அவங்க எண்ணம் கிடையாது. இவங்கெல்லாம் இப்ப தப்பு பண்ணாங்கன்னா அது வந்து கலை இலக்கியம், அது விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது, படத்தை படமா பார்க்கணும். அதே நாம வந்து ஒரு அந்த குலத்தை பத்தி ஒரு நல்ல ஒரு செய்தியை நம்ம எடுத்துட்டு போனா, இவன் ஜாதி வெறியன், இவன் சமூகத்தை எதிர்ப்பானவன், சண்டை மூட்டுறவன், ஜாதி வெறியை தூண்டுறவன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேல இப்படி திருப்பி போடுறது. இவங்க எல்லாம் ஒரு மனநோயாளி. இந்த இதுக்குன்னே ஒரு குழு இருக்குது. இந்த குழு ஃபுல்லா இப்படிதான் செஞ்சுட்டு இருக்கோம். இதுல அதனாலதான் நான் சொன்னேன் இவருக்கு வந்து இனிமே, ஏன்னா சார் ஒரு ஒரு பொது வெளியில ஒரு விஷயத்த பேசும்போது கூட எதிராளியும் ஒரு படிச்சவன், அவனும் ஒரு அறிவாளி தான் இருப்பான், அவனுக்குன்னு சில திறமை இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த மரியாதை, அடிப்படை மரியாதை நீங்க கொடுக்கணும். நீங்க கொடுக்காம 1008 முறை அந்த பதிவுல நீங்க திரு கௌதமன் அவர்களையும் திரு வைரமுத்து அவர்களையும் நீங்க பேசுறீங்க. எழுதுறது வைரமுத்து. எனக்கு தெரிஞ்சு அவர்கிட்ட ஒரு 4 முறை கிட்ட தேசிய விருது வாங்கினவர். தேசிய விருது வாங்கினா அவ்வளவு பெரிய படைப்பாளிய
சார் 7 முறை, 7 முறை சார், 7 முறை
7 முறை வாங்கியிருக்காரு. 7 முறை வாங்கினவரை நீங்க
இந்தியாவிலேயே சார், இந்தியாவிலேயே 7 முறை தேசிய விருது வாங்கின ஒரே கவிஞர் வைரமுத்து தான்.
அவ்வளவு பெரிய கவிஞனை, இந்த தமிழ் சமூகத்துக்கு கிடைச்ச அரிய கவிஞனை, நமக்கும் வைரமுத்துக்கும் கருத்து இயலா நாங்க நிறைய வேறுபாடு பட்டிருப்போம். நம்ம கருத்தை கருத்தாவே பார்ப்போம். ஆனா நீங்க அவரை போய் 1008 முறை நீங்க வந்து இந்த தவறான வார்த்தையை பயன்படுத்துவது என்பது இந்த வலைவலியின் மூலமாக நம்ம கடுமையான கண்டனத்தை தெரிவிப்போம். இந்த தமிழ் சமூகம் அதை தெரிவிக்கணும். அப்பதான் வந்து இந்த போன்ற உளறுவாயெல்லாம் வந்து சரியான வார்த்தையை பயன்படுத்துன்ற எண்ணம் இருக்கும் உங்களுக்கு. வந்து மத்தவங்க, அதாவது யார் இப்ப நான் சார், நாம பொதுவா எப்படி பார்ப்போம்னா, நீங்க வந்து படிப்பாளின்னா நானும் உங்களோட படிப்பாளியா நான் பழகணும்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். இப்போ ஒருத்தன் இன்னொரு பொறுக்கியோட பேசினா அவன் யாரா இருப்பான்? அவனும் ஒரு பொறுக்கியா தான் இருப்பான். சோ இவர் வந்து அந்த மாதிரி பேசுறாருன்னும் போது இவருடைய தராதரம் எப்படி இருக்குன்றத பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். அடுத்த செய்தி அவரு
இல்ல சார், அவங்க தராதரம் அவங்க தராதரம் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது வைரமுத்து வந்து ஆண்டாளை பற்றி சில வார்த்தைகளை சொல்லிட்டாரு, தவறா சொல்லிட்டாருன்னு அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய எச் ராஜா என்ன பேசினாருன்னு கேட்டீங்கன்னா, இதே வந்து ஒரு முஸ்லீம் மதத்தை பத்தி பேசியிருந்தா இந்நேரம் அவன் தலை உருண்டு கீழே விழுந்திருக்கும் அப்படின்னு இதே வைரமுத்துக்கு எதிராக எச் ராஜா பேசினான். எச் ராஜா பாரதிய ஜனதா கட்சிக்காரன்.
ஆமா
இதே இந்த வைரமுத்து மீது விமர்சனம் வைக்கின்ற இந்த காலி பயல்கள், இந்த தற்குறியெல்லாம் என்னங்கிறான், பாரதிய ஜனதா கட்சியை கடுமையா விமர்சனம் பண்றாங்க.
ஆமா
பாரதிய ஜனதா கட்சியை விமர்சனம் பண்ணா பண்ணிட்டு போட்டு அதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும். இந்த எச் ராஜாவை விமர்சனம் செய்யக்கூடிய இந்த தற்குறியல் வைரமுத்துக்கு எதிராக எச் ராஜா என்ன விமர்சனத்தை வச்சானோ அதை போல மோசமான விமர்சனத்தை வைக்கிறாங்களே, அப்ப இவங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியில எச் ராஜா பேசுறதுக்கு என்ன வித்தியாசம்? ஆக தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சிக்கு அடுத்து மிகப்பெரிய சங்கிகள் யாருன்னு இவங்க தான், வேற யாரும் கிடையாது. என்ன சார், எச் ராஜா பேசுனதுக்கு நிகரா நீ பேசுறன்னா அப்ப நீ யாரு?
ஆமா ஆமா உண்மைதான் சார்.
நீ தான் தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியோட மெயின் டீமே.
ம்
நீங்க எப்படி பாரதிய ஜனதா கட்சியை பத்தி விமர்சனம் பண்றீங்க? நீங்க என்ன நாகரிகமா பேசிட்டீங்க?
இதே வைரமுத்து புரட்சிகரமான பாடல்களை எழுதியிருக்காரு.
சார்
யார் இல்லைன்னு சொன்னது?
இல்ல, நம்ம வைரமுத்துக்கு இப்ப விமர்சனம் நாம கொடுக்கணும் அவசியம் இல்லை சார். உலகம் அறிஞ்ச மகா கவிஞன். அதனால அவர் வந்து நியாயமா
இல்ல, ஒன்னே ஒண்ணு இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன் சார். சார் இன்னொரு விஷயத்தை சொல்றேன். தமிழ்நாட்டுல பேராசிரியர் பெரியார்தாசன் எவ்வளவு பெரிய பேச்சாளர்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் பிற்பாடு முஸ்லீமா மதம் மாறினார், அது வேற.
ம் ம்
ஒரு மிகச்சிறந்த இலக்கிய பேச்சாளர். அவர் பாரிஸ்ல போய் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்புன்னு நினைக்கிறேன், 30 வருஷங்களே இருக்கும்.
ம்
அங்க பாரிஸ்ல போய் புது கவிதை உலகில் வைரமுத்துவின் தாக்கம்னு 3 மணி நேரம் பேசினார். எவ்வளவு? 3 மணி நேரம் பேசினார். அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய மிகச்சிறந்த அற்புதமான கவிஞர் வைரமுத்து. வைரமுத்துடைய சில கவிதைகள் நமக்கு உடன்பாடா இல்லைங்கிறது வேற.
ம்
நம்ம இன்னைக்கு கலைஞர் மேல எவ்வளவு விமர்சனம் சொல்றோம், ஆனா அவரை தமிழ் அறிஞர் இல்லைன்னு நம்ம சொல்லுவோமா?
ம்
சொல்லுவோமா சார்?
அதை எப்படி சொல்ல முடியும்?
அவருடைய அரசியலுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு.
அவருடைய பங்களிப்பு குறிப்பிடத்தக்க விஷயம் சார்.
ஆனா கலைஞர் அவர் தமிழ் அறிஞர் இல்லைன்னு நம்ம பேச முடியாது.
அரசியல், நீங்க அரசியல் அரசியலா பார்க்கணும், தமிழ் இயக்கம் தமிழ் இயக்கத்தை தான் நம்ம பார்க்கணும்.
அந்த மாதிரி வைரமுத்து
அதை நம்ம மாற்றங்கிறதே சார். அதனாலதான் வந்து மருத்துவர் ஐயா வந்து தமிழ்நாடு முழுக்க தமிழை தலையில தூக்கி வச்சு பயணம் பண்ணும்போது அந்த பயணத்தை பூந்தமல்லியில தொடங்கி வச்ச தலைவர் யாருன்னா கலைஞர் தான்.
ம்
இத்தனைக்கும் வந்து அவங்க பெரிய அரசியல் கூட்டணி கூட கிடையாது. அப்போ தமிழ் இயக்கத்தை கையில தூக்கி தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணும்போது அந்த அந்த பேருந்தை வந்து துவக்கி வச்சு அந்த பயணத்தை துவக்கி வச்சவர் கலைஞர் தான்.
ம்
அந்த அவங்களுக்குள்ள நல்லா அந்த புரிதல் இருந்தது. அவர் தமிழ் இயக்கத்துக்காக அவருடைய பங்களிப்பை யாரும் மறக்க முடியாது சார். இதே கௌதமனை பத்தி இவர் தனிப்பட்ட முறையில விமர்சனம் இவ்வளவு பண்றாரு, அவர் ஒரு ஜாதி வெறியர்னாரு சார். எந்த ஒரு நாட்டிலேயாவது மேம்பாலத்துக்கு பூட்டு போட்டதை நீங்க பாத்திருக்கீங்களா சார்? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கிடையாது, கிடையாது.
முதல் முதலாக இந்த தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய அடையாளமான கிண்டியுடைய மேம்பாலம், மிகப்பெரிய மேம்பாலம் அது. அந்த மேம்பாலத்துக்கு பூட்டு போட்ட ஒரே தமிழன் வா கௌதமன் தான். அந்த போராட்டத்துக்காக அந்த இளைஞர்கள் எல்லாரையும் சேர்த்து, இவரையும் சேர்த்து, கௌதமனையும் சேர்த்து அந்த காவல்துறை அன்னைக்கு தாக்கிய தாக்குதல் என்பது உண்மையிலே பார்த்திருந்தீங்கன்னா எல்லாருக்கும் கண்ணுல ரத்தம் வந்திருக்கும். அந்த அளவுக்கு அவங்க காயப்படுத்தினாங்க. அந்த போராட்டத்தினுடைய அந்த வலியோட தான் அவர் வந்து தமிழக அரசா அன்னைக்கு கோரிக்கை வச்சு இந்த தமிழர்களுக்காக அவர் போராடினார். அந்த போராட்டத்தினுடைய போராளிய நீங்க இந்த மாதிரி விமர்சனம் பண்ணும்போது யார் சார் துணிந்து இந்த தமிழகத்துக்காக போராட வருவாங்க? நீங்க வெறும் அவரை கௌதமனை நீங்க வெறும் இயக்குனன்ற மாதிரி நீங்க அடையாளப்படுத்துறீங்க. அதுக்கு முன்னாடி மிக சிறந்த போராளி, ஒரு மேம்பாலத்தை வந்து பூட்டு போட்டு அவ்வளவு பெரிய ஒரு முன்னுதாரணமான ஒரு போராட்டம். அதனால எந்த பாதிப்பும் இல்லை, மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு மணி நேரம் அந்த இடத்துல வந்து சாலை வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அந்த நெரிசல் ஏற்பட்ட விளைவு தான் தமிழ்நாடு முழுக்க இப்படி ஒரு பெரிய போராட்டம் நடக்குதுன்னே தெரிய வந்தது. இந்த மாதிரி ஒரு புரட்சியாளனை போயிட்டு நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூக ஜாதிய சமூகத்துக்குள் நீங்க அடைக்கிறீங்கன்னா பிரச்சனை வந்து வா கௌதம் கிட்ட கிடையாது, ஜாதி வெறியான உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க ஜாதி வெறி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 1008 ஜாதி வெறியை வச்சுக்கின்னு வன்மத்தோட இந்த சமூகத்துக்கு மேல நீங்க எதிர்ப்பா கிளம்புறீங்கன்றதான் இந்த பதிவுல அவங்க வெளிப்படுத்துறாங்க.
இதுல நான் இன்னொரு செய்தி உங்களுக்கு நாம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கு.
ம்.
அது மறுமலர்ச்சி திமுக பொதுச் செயலாளர் வைகோ இன்னைக்கு வயசாயிடுச்சு. அவர் அரசியல் பாதை எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவர் எங்க வேணாலும் கூட்டணி வச்சிருக்கட்டும், அவர் எழுச்சி நடை பயணம் ஆரம்பிச்சு ஜெயலலிதாவுக்கு எதிராக ஆரம்பிச்சு கடைசியா போயஸ் தோட்டத்திலே போய் முடிச்சாரு. அந்த விமர்சனங்கள் ஒரு பக்கம்.
ஆமா.
ஆனா வந்து இந்திய நாட்டினுடைய பாராளுமன்றத்துல இலங்கை தமிழர்களுக்காக குரல் எழுப்பினால மிகப்பெரிய பங்களிப்பு அவருக்கு உண்டு. ஆனா மறுக்கவே முடியாது.
ஆ.
ஐக்கிய நாடுகள் சபையுடைய மனித உரிமை ஆணையத்துல ஜெனீவாவில வைகோ பேசுறார். வைகோ சுத்தி தாக்க வரார்கள், சிங்களர்கள் தாக்க வராங்க. ஒரு பெரும் கூட்டம் வருது சார் வைகோவை தாக்கிறதுக்கு ஜெனீவாவில.
ம். ம்.
அன்னைக்கு எந்திரிச்சு குறுக்க போய் வைகோவுக்கு பின்ன முன்னால் நின்னது கௌதமன் தான். அதே இதுல கலந்துகிட்ட கௌதமன் தான் வைகோ மேல ஒரு துரும்பு பட்டா கூட ஒருத்தன் கூட திரும்பி போக மாட்டீங்கன்னு போய் சிங்கம் மாதிரி நின்னது இதே கௌதமன் தான். அந்த கௌதமன் கூட இது வரைக்கும் எங்கேயுமே சொல்ல இல்ல சார், நான் சொல்லிடுறேன்.
இல்ல சார், அது
அந்த கௌதமன் கூட இது வரைக்கும் எங்கேயுமே சொல்ல.
ம்.
அத அன்னைக்கு அந்த சமயத்துல வைகோவே ஜூனியருடன் பேட்டியில சொல்லியிருந்தார். அன்னைக்கு மட்டும் வைகோ இல்லைன்னா, அன்னைக்கு மட்டும் கௌதமன் இல்ல அப்படின்னா என்ன வந்து அன்னைக்கு சிங்களர்கள் கடுமையா தாக்கியிருப்பாங்க அப்படின்னு வைகோவே அன்னைக்கு ஜூனியர் சொல்லியிருந்தாரு.
ஆமா, உண்மைதான் சார், உண்மை. இது கௌதமன் இல்லைன்னா ம். ம்.
அது இப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்க ஒரு தமிழனுக்காக போராடிய ஒருத்தரை, தமிழனை பற்றி பல படங்கள் எடுத்திருக்காரு, பல திரைப்படங்கள் எடுத்திருக்காரு. ஆட்டோ சங்கர் எடுத்தாரு, வீரப்பனுடைய வரலாறு கொண்டு வந்து ஒரு வனத்தை எப்படி வந்து இந்தியாவுடைய காவல்துறை வந்து எப்படி சீரழிச்சது என்ற பத்தியெல்லாம், தமிழக காவல்துறை எப்படி சீரழிச்சது பத்தியெல்லாம் வந்து ஒரு நெடுந்தொடரை கொடுத்தாரு.
தொடர் தொடர்.
இப்படி வந்து ஒரு சிறந்த படைப்பாளிய நீங்க ஒரு ஜாதி வெறியனா கொண்டு போய் சித்தரிக்கிறீங்க. ஆனா காதலிக்கிற பொண்ண முதல்ல இல்ல சார், இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன்,
இல்ல, ஏன் காரணம்? இல்ல இல்ல, அது ஏன் காரணம் சார்? ஏன் அவங்க சித்தரிக்கிறாங்க அதை சொல்லுங்க முதல்ல. அது ஏன்? இல்ல இல்ல சார், என்னுடைய கேள்வி இதுதான், ஏன் அவரை மாதிரி சித்தரிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
வர இருங்க, இல்ல நான் அதுக்கு வர இருங்க, நான் வர இருங்க. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அதே நேரத்துல காதலிக்கிற பொண்ண கல்யாணத்துக்கு முன்னே மேற்ற முடின்னு படம் எடுத்தவன்லாம் உங்களுக்கு புரட்சிகரமான இயக்குனர் ஆக்கிட்டான். ஏன் இன்னைக்கு கௌதமனை எதுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, படையாண்ட மாவீரான்னு காடுவெட்டி குருவுடைய படத்தை எடுக்கும் பொழுது அதுல பெண்களை காப்பாற்றுவதற்காக காடுவெட்டி குரு போராடின செய்திகள்லாம் வரும் அந்த படத்துல, அந்த காட்சிகள்லாம் வரும். அது எந்த ஜாதி பெண்கள்னு அத்தனை ஜாதி பெண்களையுமே காப்பாற்றுவதற்காக காடுவெட்டி குரு எந்த அளவுக்கு களத்தில் நின்னார் அப்படிங்கிற உண்மையெல்லாம் வருகின்ற பொழுது, காடுவெட்டி குருவை இவ்வளவு நாளா இவங்க ஜாதி வெறி தலைவர், ஜாதி வெறி பிடித்தவர் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த கட்டமைப்பை உடைச்சிருவாரோ? காடுவெட்டி குருவுடைய திரைப்படத்தை பார்த்து அந்த மாதிரி இன்னொரு 10 பேர் உருவாயிட்டா என்ன பண்றது? எப்படி நம்ம பிழைப்பு நடக்கும்? எப்படி வந்து நாம மற்ற பொண்ணுங்களை ஏமாத்த முடியும்?
அந்த அந்த வேதனையின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு கௌதமனுக்கு எதிராக பேசுறாங்க. நீங்க உண்மையிலேயே கௌதமனை விமர்சனிக்கணும் அப்படின்னா கௌதமனுடைய படையாண்ட மாவீரா திரைப்படம் வெளியே வந்ததற்கு பிறகு அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு அப்புறம் விமர்சனம் வைங்க. தவறான கருத்துக்கள் இருந்தா தவறான விமர்சனம் வைங்க.
அப்ப இவங்க விமர்சனம் விற்க மாட்டாங்க சார்.
வைக்க முடியாது இல்ல.
இல்ல, அது அவங்களுக்கு விமர்சனம் விற்கிறதுக்குன்றது அவங்களுடைய எண்ணம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்திலிருந்து ஒரு நல்ல தரமான ஒரு நபர், திறமையான ஒருத்தர் வெளியில வந்துடக்கூடாதுன்றதுல அவங்க தெளிவா இருப்பாங்க. அதை கூட பிறந்த சமூகமா இருந்தாலும் அப்படிதான், அல்லது வேறு சமூகமா இருந்தாலும் அப்படிதான். இவரும் அந்த மாதிரியான ஒரு ரகத்தை சேர்ந்தவர் தான் என்பது உண்மை. இந்த விமர்சனம் கூட அவர் குறிப்பிட்ட வன்னிய சமூகத்தினுள்ள இருந்து வெளிவரக்கூடிய ஒரு திறமையாளர் என்பதை எதிர்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது என்பதை இந்த காணொலி மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திப்போம்.